Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே 2, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில மே மாதத்தில் தமிழகத்தில் வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்தும், அதே போல அடுத்து இன்றைய தினம் நாளை வானிலை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்தும், தொடங்க இருக்கும் அக்னி நட்சத்திரம், குறிப்பாக மே 4ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரையிலான அக்னி நட்சத்திர நாட்கள்ல வானிலை எவ்வாறு அமையும் என்பது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக நேற்று மே 1ஆம் தேதி தமிழகத்தில் அதிகபட்சமாக வேலூரில் 39.6 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், திருத்தணியில் 39 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், கரூரில் 38.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் காணப்பட்டிருக்கு. அதே போல எந்த ஒரு பகுதியிலும் 40 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெப்பநிலை பதிவாகல. கிருஷ்ணகிரி, தருமபுரி, தேனி போன்ற மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய ஆலங்கட்டி மழைப்பொழிவும் பதிவாகியிருக்கு. இந்த மே மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல மழைப்பொழிவும் அதே போல வெப்பநிலையும் இயல்பை விட சற்றே குறைவாக இருந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு சாதகமாக பார்க்கப்படுது. இந்த சூழல்ல இன்றும் நாளையும் தமிழகத்தில் வானிலை எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகல் நேரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேரத்துல அதிகபட்ச வெப்பநிலையாக தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள்ல 36 முதல் 38 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், உள் மாவட்டங்கள்ல 38 முதல் 40 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் காணப்படும். குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், திருத்தணி, கரூர், சேலம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, அதே போல திருச்சி, பெரம்பலூர் போன்ற பகுதிகள், மதுரை, விருதுநகர், திண்டுக்கல்லின் நத்தம் போன்ற பகுதிகளில் வெப்பநிலை 39 டிகிரி முதல் 40 டிகிரிக்கு இடைப்பட்ட அளவில் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இன்றும் நாளையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், குறிப்பாக தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி போன்ற மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய சேலம், திருப்பத்தூர் போன்ற மாவட்டங்கள் எல்லாம் மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னல் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. மாவட்டம் முழுவதும் பெய்யாது, பெய்யக்கூடிய இடத்துல வலுத்து நல்ல மழைப்பொழிவாக கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இந்த சூழல்ல அடுத்து தொடங்க இருக்கு அக்னி நட்சத்திரம். மே 4ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் நிலவக்கூடிய வானிலை தான் நம்ம அக்னி நட்சத்திரம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த அக்னி நட்சத்திர நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஆண்டு கோடை காலம் தொடக்கத்திலேயே கூறியிருந்தோம், கடந்த ஆண்டுகள் அளவிற்கு கோடை காலத்தில் தீவிர வெப்ப அலைகளின் தாக்கமோ அல்லது மழைப்பொழிவின் தாக்கம் இல்லாம வறண்ட வானிலையோ இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
ஏப்ரல் மாதத்திலையும் நம்ம நல்ல மழைப்பொழிவை பார்த்தோம். மே மாதத்திலும் நல்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக அக்னி நட்சத்திர நாட்கள்ல அக்னி நட்சத்திரம் தொடங்கக்கூடிய மே 4ஆம் தேதி முதல் கோடைக்கால வெப்பச்சலன மழை தீவிரமடைவதற்கான சூழல் காணப்பட்டு வருகிறது. மே 4 முதல் மே 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே கோடைக்கால வெப்பச்சலன மழை தீவிரமடைவதற்கான சாதக சூழல் காணப்படுது. குறிப்பாக வளிமண்டலத்தில் நிலவும் காற்றின் போக்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலுமே இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் மே 4, 5, 6 ஆகிய தேதிகளில் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு தீவிரமடையும். மே 6, 7, 8 ஆகிய தேதிகளில் கடலோர மாவட்டங்கள்லையும் மழையின் தாக்கம் தீவிரமடையும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக 10ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவின் கோடை மழையின் தாக்கத்தின் காரணமாக வெப்பநிலை இயல்பாக நிலையிலேயே தொடரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். 10ஆம் தேதிக்கு பின்பு மழைப்பொழிவு படிப்படியாக குறைந்து வெப்பநிலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பகல் நேர வெப்பநிலை சற்று அதிகரித்து காணப்படும் மே 15ஆம் தேதி வரைக்கும். ஆனா அந்த சூழல்ல மே 15ஆம் தேதி வாக்குல வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி வலுவான புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. இருந்த போதிலும் இந்த தாழ்வு பகுதி அந்தமான் பகுதியில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கும் தமிழகத்தில் மீண்டும் வெப்பச்சலன மழை தீவிரமடைவதற்கும் சாதகமான சூழலை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மே 15ஆம் தேதி உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி பரவலாக வெப்பச்சலன மழையை மீண்டும் தொடக்கினாலும் மே இறுதி வாரத்துல கேரளா மற்றும் அதனை ஒட்டிய தமிழக பகுதிகளிலையும் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக பார்த்தால் மே மாதத்துல நமக்கு மழைப்பொழிவும் இருக்கு, வெயிலும் இருக்கு. குறிப்பா மே 4 முதல் 10ஆம் தேதி வரையிலான காலகட்டத்திலும் மே 15ஆம் தேதிக்கு பிறகும் கோடைக்கால வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து அக்னி நட்சத்திர நாட்கள்ல இயல்பான வெப்பநிலையை வைத்துக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதில் குறிப்பாக தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவும், வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவையும் நம்ம எதிர்பார்க்கலாம். மே 10ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரையிலான காலகட்டத்துல மட்டும் நமக்கு வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து காணப்படும். மே 4 முதல் 10 கோடைக்கால வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து பரவலாக மழையை கொடுக்கும். பிறகு மே 16ஆம் தேதி முதல் நமக்கு மழைப்பொழிவின் தாக்கம், இடிமழையின் தாக்கம் அதிகரித்து மே இறுதி வாரத்துல தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கும் சாதக சூழல் காணப்படுகிறது. நன்றி.